தங்கள் மனம் கவர் திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix TV தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. Nethran பெயருக்கு ஏற்றாற்போல் கவர்ந்திழுக்கும் அழகிய சிறிய கண்களை உடையவர். அதிர்ந்தும் பேசாத மென்மையான மனம் கொண்டவர். தேவையற்ற விஷயங்களில் மூக்கை நுழைக்காதவராக தான் உண்டு தன் வேலையுண்டு என்று தனது பணிகளில் அதிக கவனம் உடையவர். மற்றவர்கள் மனம் நோகாத வண்ணமாக அன்பின் சின்னமாய் பிரதிபலித்தவர். பழகியவர்களிடம் அதிக பரிவும் சற்று குறும்பு சேட்டைகளும் என அவர்தம் மனங்களில் ஒரு சகோதரனாகவே பதிந்துவிடக்கூடியவர். சிறந்த சமையல் கலைஞர் என அவருடைய நண்பர்கள் மற்றும் நலன் விரும்பிகளால் நன்கு பாராட்டப்பட்டவர். இறுதி வரை தனது குடும்பத்தை உயிரினும் மேலாக நேசித்தவர் என இவை நேத்திரனை பற்றி அறிந்தவர்கள் கூறும் பாராட்டு பத்திரம் இதுவென்றால், பொதுவாக ரசிகர்களால் அறியப்பட்டது நல்ல நடிகர், பன்முக நாயகர் மற்றும் நாட்டிய கலைஞர் என்பதாகும். இவ்வாறு எப்படி பார்த்தாலும் தான் பயணித்த வாழ்வில் மைனஸ் என்ற வார்த்தைக்கு முற்றிலும் இடம் தராமல் அனைத்திலும் பிளஸ்ஸாக மறைந்த பின்பும் அனைவருடைய மனங்களில் வாழ்பவராக திகழ்ந்து வருவது Nethran வாழ்ந்த வாழ்க்கைக்கு ஒரு சிறந்த அர்த்தமாக பொருளாக கொள்ளலாம். ஆனால் வாழ வேண்டிய மத்தியம வயதில் தனது இலக்கை நோக்கி பயணித்தவர் அதனில் முற்று பெறாமல் தனது மகள்களின் கலை வளர்ச்சி, அவர்களுடைய திருமணம், பின்னர் பேர பிள்ளைகளின் பாசம் போன்றவற்றை காணாமல் மட்டுமல்ல பூரணத்துவம் அடையாமல் போனது மிகவும் வேதனையாகும். இப்பேற்பட்ட சூழ்நிலையில் மறைந்த Nethran அவர்களின் நினைவலைகளை சற்று காண்போம். 1974ஆம் ஆண்டு கலை பின்புலம் கொண்ட குடும்பத்தைச் சேர்ந்த தம்பதிகளுக்கு சென்னையில் பிறந்தவர்தான் முருகன் எனும் இயற்பெயருடைய Nethran ஆவார். நேத்ரனின் தந்தையானவர் திரை உலக மேக்கப் மேன் எனும் ஒப்பனை கலைஞர் மட்டுமின்றி ஒரு சிறந்த முருக பக்தரும் ஆவார். இதன் பேரில் தனது செல்ல மகனுக்கு முருகன் என்றே பெயர் சூட்டி மகிழ்ந்தார். எத்தனையோ கலைஞர்களுக்கு தன் கையால் மேக்கப் போடும் போது தனது மகனும் கலைத்துறையில் கால் பதித்து ஒரு ஹீரோவாக வர வேண்டும், தான் தனது கையால் மேக்கப் போட்டு அழகு பார்க்க வேண்டும் என்றெல்லாம் எண்ணி மகிழ்வாராம். இவ்வாறு கலையார்வமிக்க தந்தையாருக்கு பிறந்த முருகனும் அப்பெயருக்கு ஏற்றவாறே அழகு முகம் கொண்ட தோற்ற பொலிவுடனேயே அனைவரும் தூக்கி கொஞ்சி மகிழும் அளவுக்கு வசீகரமாகவே காணப்பட்டார்.
இதன் பின்னர் சென்னையின் பிரபல பள்ளியில் தனது கல்வியை இனிதே ஆரம்பித்த முருகன் அவர்கள் 4ஆம் வகுப்பு படித்துக் கொண்டிருந்த வேளையில் ஒரு ஆன்மீக திரைப்படத்தில் Rajinikanth இன் குழந்தை பருவ நட்சத்திரமாக தோன்ற சிறுவன் ஒருவன் தேவை என்ற அடிப்படையில் தகவல்கள் வர, மேக்கப் கலைஞரான தந்தையும் தனது மகன் கலைத்துறையில் கால்பதிக்க தகுந்த நேரம் வந்துவிட்டது என அத்திரைப்பட இயக்குநரிடம் மகனை அழைத்துச் சென்று காண்பிக்க, சிறுவனின் வசீகர தோற்ற பொலிவால் ஈர்க்கப்பட்ட இயக்குனரும் நடித்து காண்பிக்கச் சொல்ல கொடுத்த வேலையை கச்சிதமாக 10 வயதிலேயே பலரும் பாராட்டும் வண்ணம் நடித்து காண்பிக்க, இதன் பின் வேறென்ன திரைப்படத்தில் தோன்ற வாய்ப்பு கிட்டியது மாஸ்டர் முருகனுக்கு. இதன் அடிப்படையில் 1985 கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் SP Muthuraman இயக்கத்தில் Rajinikanth நடிப்பில் வெளியான ஸ்ரீ ராகவேந்திரர் என்ற ஆன்மீக திரைப்படத்தில் ராகவேந்திரராக தோன்றிய Rajinikanth இன் குழந்தை பருவ நாயகராக தோன்றி ரசிகர்களின் மனதை நன்கு கவர்ந்தார் மாஸ்டர் முருகன் அவர்கள். Rajinikanth இன் 100வது வெற்றி திரைப்படமான ஸ்ரீ ராகவேந்திராவில் SR Veeraraghavan மற்றும் பண்டரிபாயின் மகனாக தோன்றிய மாஸ்டர் முருகன் அவர்கள் இளையராஜா வாலியின் பாடலிசை கூட்டணியில் KJ Yesudas, Vani Jayaram, Madurai Srinivasan பின்னணியில் ஒலித்த ராமநாமம் எனும் வேதமே என்ற பாடலுக்கு கையில் வீணையை இசைத்து கொண்டு தோன்றியிருப்பார். பின்னர் வளர்ந்த பருவமாக Rajinikanth பாடும் வகையில் காட்சிப்பதிவு நகரும். இதனைத் தொடர்ந்து சில ஆண்டுகள் கழித்து RC சக்தி இயக்கத்தில் வெளியான தாலிதானம் என்ற திரைப்படத்தில் ராஜேஷ் ஜெயஸ்ரீயின் மகன் ஆனந்தாக தோன்றிய மாஸ்டர் முருகன் அவர்கள் பெரியம்மா லட்சுமி மீது பேரன்பு கொண்டவராகவே நடித்திருப்பார். இதையடுத்து 1989 வெளியான Rajinikanth இன் சிவா என்ற திரைப்படத்தில் Raghuvaran இன் ஜூனியர் கதாபாத்திர கலைஞராக தோன்றி நடித்து சிறப்பித்த மாஸ்டர் முருகன் அவர்கள் இதன் பின்னர் கல்வியில் தனது முழு கவனத்தையும் செலுத்தி வளரலானார். இதனிடையே பிரபல இரட்டை இசையமைப்பாளர்களான சங்கர் கணேஷ் இணையர்களில் ஒருவரான கணேஷின் மகன் ஸ்ரீகுமாருக்கு நெருங்கிய நண்பரான முருகன் அவர்கள் மாஸ்டர் கணேஷுடன் இணைந்து ஸ்ரீகுமாரின் தந்தை கணேஷானவர் சங்கருடன் இணைந்து நடத்தும் இன்னிசை நிகழ்ச்சியில் தோன்றி நடனமாடி சிறப்பித்தும் வந்தார். இதன் பின்னர் கல்லூரி படிப்பில் கவனத்தை செலுத்திய முருகன் அவர்கள் அப்பட்ட படிப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்த பின்னர் தனது தந்தையின் கனவுப்படி திரை உலகில் தோன்ற வாய்ப்புகளை தேடியும் வந்தார். குழந்தை பருவத்தில் வாய்ப்புகளை வாரி வழங்கிய தமிழ் திரையுலகம் ஏனோ தெரியவில்லை, இளமை பருவத்தில் வழங்காதது வருத்தமே. இதையடுத்து விடாமுயற்சியாக ஹீரோ கனவுடன் ஒரு நாள் கண்டிப்பாக ஜெயிப்பேன் என்ற எண்ணத்துடன் வலம் வந்த மாஸ்டர் முருகன் அவர்கள் திரை உலக சென்டிமெண்டாக தான் தற்போது மாஸ்டர் இல்லை ஹீரோக்குரியவன் என்பதை பிரதிபலிக்கும் வண்ணமாக தனது பெயரை யுவன்ராஜ் Nethran என மாற்றியமைத்துக் கொண்டு திரை உலக தேடுதல் வேட்டையை நடத்தினார்.
இருப்பினும் வாய்ப்புகள் கிடைக்காவிடினும் மனதளவில் சோர்வடையாதவராக தனக்கு இயற்கையிலேயே கைவரப்பெற்ற நாட்டியம், ஸ்டாண்டப் காமெடி உள்ளிட்ட பன்முக திறமைகளை வெளிப்படுத்தி கலை உலகில் தனது பெயரை பதிய வைக்க போராடியும் வந்தார். ஆனால் தந்தையின் ஆசைப்படி ஹீரோவுக்குரிய அத்துணை அம்சங்கள் இருந்தும் திரைத்துறையில் மின்னாமல் போனது சோகமாகும். இருப்பினும் விடாது மேற்கொண்ட முயற்சி வீணாகாமல் வெள்ளித்திரை வாய்ப்பின்றி போனாலும் சற்று ஆறுதலாக சின்னத்திரையில் தோன்ற வாய்ப்புகள் தேடி வரத்தான் ஆரம்பித்தன. இதன் அடிப்படையில் 1997 சென்னை தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான காதல் என்ன கத்திரிக்காயா உள்ளிட்ட தொடர்கள் மூலம் சின்னத்திரை ரசிகர்களின் பெரும் வரவேற்பை பெற்ற Nethran அவர்கள் இதன் பின்னர் தனியார் தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்பான மருதாணி, சூப்பர் குடும்பம், வள்ளி, உறவுகள் சங்கமம், கிருஷ்ணதாசி, பெண், ராமானுஜர், ரோமாபுரி பாண்டியன், சிவமயம் உள்ளிட்ட எண்ணற்ற தொடர்களின் மூலம் தமிழக தொலைக்காட்சி தொடர் ரசிகர்களின் உள்ளத்தில் நிலை பெற்று போனார். இதன் பின்னர் சூரிய பார்வை என்ற திரைப்படத்தில் விஜயகுமாரின் மகனாக, அர்ஜுனின் தம்பியாக என சில திரைப்படங்களில் துணை கதாபாத்திரங்களையும் ஏற்று நடித்து வந்தார் Nethran அவர்கள். பிரபல கலை நாயகர் சிவகார்த்திகேயன் உள்ளிட்ட எண்ணற்ற திரை உலக நண்பர்கள் Nethran அவர்களுக்கு இருந்தும் யாரிடமும் சினிமாவில் தோன்ற வாய்ப்பினை பெறாதவராக தன்மானமிக்கவராக இறுதி வரை பயணித்தவராவார். Nethran அவர்கள் நாச்சியார்புரம், நினைத்தாலே இனிக்கும் உள்ளிட்ட தொடர்களில் தோன்றியவரும் தற்போது ஒளிபரப்பாகி வரும் சிங்கப்பெண்ணை தொடரில் நடித்து வருபவருமான தீபா என்பவரை காதல் மணம் புரிந்து கொண்டார். மேற்கண்ட தம்பதிகளுக்கு அபிநயா மற்றும் அஞ்சனா எனும் இரு பாசமிகு மகள்கள் உள்ளனர். பிள்ளைகளும் கல்வியில் நன்கு மேன்மையுற்று கலைத்துறையில் தங்களது பெற்றோர்களின் கலை வாரிசாக அவர்கள் விட்ட இடத்தை பிடிக்கும்படியாக முயன்று வருகின்றனர். சமையல் கலை மற்றும் நாட்டிய கலையில் நன்கு தேர்ந்தவரான Nethran அவர்கள் தனது மூத்த மகளுடன் பல வருடங்களுக்கு முன்னர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற நாட்டிய நிகழ்ச்சியை ரசிகர்கள் நன்றாகவே வரவேற்றனர். இதன் பின்பு நாட்டிய போட்டிகள், சமையல் கலை நிகழ்ச்சிகள் என எண்ணற்ற ரியாலிட்டி ஷோக்களில் கலந்து கொண்டு வெற்றி வாகை சூடி வந்த Nethran அவர்கள் தொலைக்காட்சி தொடர்களில் படு பிஸியாக வில்லன் மற்றும் பன்முக நாயகராக வலம் வந்தும் கொண்டிருந்தார். இந்நிலையில் திடீரென ஏற்பட்ட வயிற்று வலியால் கடுமையாக பாதிக்கப்பட்டவர் அதை பெரிதளவில் எடுத்துக்கொள்ளாமல் அது சாதாரண அல்சர் போன்ற வயிற்று பிரச்சனை என்றெண்ணி அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தார் என்றும், நோயின் தாக்குதலால் சில விளைவுகளை படப்பிடிப்பு தளத்தில் சந்தித்தார் எனவும், வீட்டில் உங்கள் பிரச்சனையை தெரிவித்து குடும்பத்தினரின் ஆலோசனையின் பேரில் மருத்துவ சிகிச்சையை பெறுங்கள் என சக நண்பர்கள் கூறிய நிலையிலும் அதற்கு புன்னகை ஒன்றையே தந்துவிட்டு குடும்பத்தினரை வருத்தத்தில் ஆழ்த்த விருப்பமில்லை, இது நாளடைவில் சரியாகிவிடும் என தவிர்த்தும் மறைத்தும் வந்ததாகவும் தெரிகிறது. இதன் பின்பு ஒரு கட்டத்தில் வயிற்று வலியின் தீவிரம் அதிகமாகவே இதுவரை சமாளித்து வந்த Nethran அவர்கள் இதற்கு மேலும் வலியின் வேதனையை தாங்கிக் கொள்ள முடியாதவராக தள்ளப்பட்ட போதுதான் குடும்பத்தினர் பெரிதும் அதிர்ச்சியில் ஆழ்ந்தனர்.
இதனைத் தொடர்ந்து மருத்துவ உதவியை நாடும் போதுதான் வயிற்று பகுதியின் உள்ளே புற்றுநோய் உண்டாகி இருப்பது கண்டறியப்பட்டது. இதனால் பாதிக்கப்பட்ட பகுதியை அறுவை சிகிச்சையின் மூலம் அகற்றி ஹீமோதெரப்பி என்ற சிகிச்சையை ஆரம்பிக்கும் வேளையில்தான் நோயின் பரவல் காரணமாக கல்லீரலும் கடுமையாக பாதிக்கப்பட்டது தெரிய வந்தது. கத்தி போய் வாழ்வந்த கதையாக இதனால் நிலைகுலைந்து போன மனைவி தீபா மற்றும் மகள்கள் இருவரும் என்ன செய்வதென்றே தெரியாத நிலையில் கடும் மன உளைச்சலுக்கு ஆளானதுதான் வேதனையாகும். ஆரம்ப கட்டத்திலேயே Nethran அவர்கள் இந்நோய் பாதிப்பை குடும்பத்தினரிடம் கூறியிருந்தால் நிச்சயம் மீண்டிருப்பார். காலம் கடந்த கொடுமையாக தாமதமாக்கிய நிகழ்வு கடுமையான சூழலைத்தான் வாரி வழங்கியது எனலாம். சென்னை ஓமந்தூரார் அரசு பன்னோக்கு மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பெற்று வந்த நேத்திரனின் உடல் நாளுக்கு நாள் மருத்துவத்திற்கும் மீறிய நோயின் ஆக்கிரமிப்பினால் குன்றி குறுக ஆரம்பித்தது வேதனையின் கடும் உச்சமாகும். நெடிந்த உயரத்தில் அழகான தோற்ற பொலிவில் ஜிம் பாடி என பார்ப்பவரை கவர்ந்திழுக்கும் ஹேண்ட்ஸம் ஹீரோவாக தோற்றமளித்து கலை ரசிகர்களை கவர்ந்த நேத்திரனின் உருவ அமைப்பை மருத்துவமனையில் கண்ட நண்பர்கள் ஆடித்தான் போனார்கள். 30 கிலோவுக்கும் அதிகமான உடல் எடை குறைந்து எலும்பும் தோலுமாக இது நேத்திரனா என எண்ணும் அளவுக்கு மனவலியை ஏற்படுத்திய காலத்தின் கொடுமையை என்னவென்று சொல்ல. இதையடுத்து புற்றுநோயின் பரவல் காரணமாக இறுதியாக நுரையீரலும் பாதிக்கப்பட்டது. பட்ட காலிலே படும் என்ற பழமொழியை மெய்ப்பித்தது என்றே கூற வேண்டும். எப்படியும் தான் பிழைத்து மீண்டும் வந்துவிடுவேன் என மன உறுதியுடன் மனதளவில் மட்டுமே தைரியமாக இருந்த நேத்திரனை நோயின் தீவிர தாக்கம் குலைத்து போட்டது ஜீரணிக்க முடியாத நிகழ்வாகும். மூத்த மகள் அபிநயாவும் தந்தை தினம் படும் வேதனையைக் கண்டு மனம் வருந்தியவராக சமூக வலைத்தளம் மூலம் நேத்திரனின் நிலையை அறிவித்து அவருக்காக பிரார்த்திக்கும்படி வேண்டுகோள் விடுத்த பின்னர்தான் ரசிகர்கள் அனைவருக்கும் Nethran நோயின் தாக்குதலால் அனுபவித்த துயர்கள் தெரிய வந்தன. இதன் பின்னர் ரசிகர்கள் மற்றும் நலன் விரும்பிகளின் பிரார்த்தனையின் வெளிப்பாடாக Nethran அவர்கள் படிப்படியாக மீண்டு வருகிறார் என்ற செய்தி அனைவருக்கும் ஆறுதலளித்த நிலையில்தான் நேத்திரனின் நண்பர்கள் அவரை நேரடியாக சந்திக்க முயன்ற போதும் தனது உடல்நிலை கருதி அதை தவிர்த்து வந்தவர் தனது இரண்டாவது மகள் அஞ்சனாவின் பிறந்த நாளை முன்னிட்டு அனைவரையும் அந்நிகழ்ச்சிக்கு அழைக்கும் வண்ணமாக சிறந்த சமையல் கலைஞரான Nethran அவர்கள் தானே தனது மகளின் பிறந்த நாளுக்கு சமைக்க உள்ளதாகவும் என இன்பச் செய்தியை பகிர்ந்திருந்தார். இதை கண்ட நண்பர்களும் உறவுகளும் Nethran மீண்டு வந்து விடுவார் என மகிழ்ச்சியில் ஆழ்ந்திருந்த போதுதான் யாரும் எதிர்பாராத வண்ணமாக நம்பியிருந்த மகிழ்ச்சியை குலைக்கும் வகையில் காலமாகிவிட்டார் என்ற அதிர்ச்சி தகவல்தான் வந்து நிலைகுலைய வைத்தது எனலாம்.
தனது மகளின் பிறந்த நாளுக்கு உணவு சமைத்து போட்டு மகிழ வேண்டும் என நினைத்திருந்த நேத்ரனுக்கு அவ்வெண்ணம் கைகூடாமல் போன வேதனை சூழலில் மகள் தனக்கு தயாரித்து தந்த பிஸ்கட்டை கண்டு நெகிழ்ச்சியில் ஆழ்ந்தவராக அப்புகைப்படத்தை சமூக வலைதளத்தில் பதிவிட்டதுதான் Nethran இறுதியாக வெளியிட்ட பகிர்வு ஆகும். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பு மற்றும் நாட்டியத்தின் மூலம் குழந்தை நட்சத்திர கலைஞராக திரை உலகில் கால் பதித்து கலை உலகின் ஹீரோவாக வேண்டியவர் காலத்தின் சூழ்ச்சியால் வெள்ளித்திரையில் பெரிதளவில் தோன்றாவிடினும் தற்போது சினிமாவை விட ரசிகர்களால் பெரிதளவில் வரவேற்கப்படும் சின்னத்திரை மெகா தொடர்கள் மூலமாக தனது பன்முக நடிப்பால் முத்திரை பதித்து அவர்தம் மனங்களில் நீங்கா இடம் பிடித்து தற்போது மறைந்து போனாலும் மறையாமல் வாழ்ந்து வரும் முருகன் எனும் நேத்திரனின் நினைவலைகள் கலை பயணம் உள்ளவரை என்றும் மறையாது அன்னாரின் ஞாபக அலைகளை மீண்டும் மீண்டும் தோன்ற செய்து கொண்டிருக்கும் எனில் அது மிகையாகாது. இவ்வேளையில் பெரும் ஈடு செய்ய முடியாத இழப்பை சந்தித்துள்ள திருமதி தீபா Nethran மற்றும் மகள்கள் இருவருக்கும் பெரும் மன தைரியத்தையும் சிறந்த எதிர்காலத்தையும் எல்லாம் வல்ல இறைவன் அருள அனைவரும் ஒன்றிணைந்து பிரார்த்திப்போம் என கூறி, நேத்திரனை போன்ற கலை உலக மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர நாயகர்களான பேபி சுஜிதாவின் அண்ணனும் காவிரியின் முன்னாள் கணவரும் Rajinikanth கமல்ஹாசனின் குழந்தை நட்சத்திர நாயகரும் அவ்வேளைய லிட்டில் சூப்பர் ஸ்டார் என வர்ணிக்கப்பட்டவருமான மறைந்த மாஸ்டர் சுரேஷ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், தாயிற் சிறந்த கோயிலுமில்லை பாடல் புகழ் நாயகரும் குடியிருந்த கோயில் அனாதை ஆனந்தன் திரைப்பட குழந்தை நாயகரும் வெள்ளித்திரை மற்றும் சின்னத்திரை தொடர்களின் கலைஞரும் இளம் வயதில் மறைந்து போனவருமான மாஸ்டர் சேகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், எம்.ஆர். ராதாவின் பேரனும் விடாது கருப்பு ஜி பூம்பா நட்சத்திர நாயகரும் இயக்குனரும் தற்கொலையால் மரணித்த வேதனையாளருமான மாஸ்டர் லோகேஷ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத குழந்தை நட்சத்திர நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற எவர் கிரீன் குழந்தை நட்சத்திர நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.